Deivamagal TV தொடர் மூலமா டிவி ரசிகர்கள் மத்தியில் பிரபலமடைந்திருப்பவர் நடிகை சுஹாசினி. ஜனவரி மாதம் 4ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். தனது பெற்றோர் இட்ட பெயரான சுஹாசினி என்ற பெயருடனே நடிப்பு துறைக்கும் வந்தார். சிறு வயதிலேயே நன்றாக பாடக்கூடியவர் சுஹாசினி. பாடுவதில் அதிக ஆர்வம் கொண்டிருந்த சுஹாசினிக்கு நடிக்கும் வாய்ப்பு 2009ஆம் ஆண்டில் கிடைத்தது. 2009 டிசம்பரில் விகடன் தயாரிப்பில் சன் டிவியில் ஒளிபரப்பாக துவங்கிய தென்றல் டிவி தொடர் மூலமா முதன் முதலில் நடிகையாக அறிமுகமானார்.
டிவி தொடரை அடுத்து பரத் கதாநாயகனாக நடித்த தம்பிக்கு இந்த ஊரு படத்தில் சிறிய ரோலிலும் நடித்துள்ளார். மீண்டும் 2012 ஜனவரியில் ஆரம்பமான பைரவி ஆவிகளுக்கு பிரியமானவள் தொடரில் முக்கிய கதாபாத்திரங்களில் ஒன்றான பூங்கொடி கேரக்டரிலும் நடித்து வருகிறார். இத்தொடர் சன் டிவியில் தற்பொழுது ஒளிபரப்பாகி வருகிறது. அடுத்து நடிகை சுஹாசினிக்கு அமைந்த வாய்ப்பே தெய்வமகள். சன் டிவியில் விகடன் தயாரிப்பில் 2013 மார்ச் மாதம் ஒளிபரப்பாக துவங்கி இன்றளவும் பிரபலமாக ஒளிபரப்பாகி வரும் தொடர் இது. இத்தொடரில் முக்கிய கதாபாத்திரமான காயத்ரிக்கு தங்கையாக வரும் வினோதினி கேரக்டரில் நடித்து வருகிறார். தெய்வமகள் தொடர் சுஹாசினிக்கு டிவி ரசிகர்களிடத்தில் பிரபலமடைய வைத்திருக்கிறது. சன் டிவியில் 940 எபிசோடுகள் வரை ஒளிபரப்பான பொன்னூஞ்சல் தொடரிலும் சுஹாசினி நடித்துள்ளார். டிவி தொடர்களில் தொடர்ந்து நடித்து வந்தவருக்கு 2014இல் ஜெயம் ரவி கதாநாயகனாக நடித்த நிமிர்ந்து நில் படத்திலும் இன்னும் சில படங்களிலும் சிறிய ரோல்களில் நடித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் திரு சந்தோஷ்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டு சென்னையில் வசித்தவாறே டிவி தொடர், டிவி நிகழ்ச்சிகள், சினிமா என தன் நடிப்பு தொழிலையும் கவனித்து வருகிறார் சுஹாசினி.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.